Nallur ஆலய மகோத்சவத்துக்கான கொடிச்சீலை இன்று கையளிப்பு. யாழில் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்த விஜயதாச ராஜபக்ச. நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் இன்று முதல் போக்குவரத்துக்கு தடை. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது மன்னார் நீதிமன்றம் கடுமையான நிபந்தனை. பாராளுமன்றத்தை முற்றுகையிட அழைப்பு விடுத்த லால்காந்தாவை உடன் கைது செய்ய வேண்டும் உதய கம்மன்பில. அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்துள்ள மக்கள் ஊழல் ஆட்சிக்கு விரைவில் முற்றுப்புள்ளி சஜித் திட்டவட்டம். அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒரே மேடையில் அழைப்பு விடுத்த ஞானசார தேரர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் பல்டியடித்த ரணில் விக்ரமசிங்க. அரச மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக புதிய துறை ஜனாதிபதி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக அரியநேத்திரன் போட்டி.
தொடர்பான விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் சம்பிரதாயபூர்வமாக கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். நல்லூரில் உள்ள செங்குந்த மரபினர் வருடா வருடம் கொடியேற்றத்துக்கான கொடிசீலையை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதன்படி கல்வியங்காட்டில் அமைந்துள்ள கொடிசீலை வழங்கும் செங்குந்தர் பரம்பரையைச் சேர்ந்தவரின் இல்லத்தில் கொடிச்சீலைக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்று மங்கள வாத்தியம் சகிதம் கல்வியங்காடு வேல்மடம் முருகன் ஆலயத்துக்கு கொடிச்சீலை எடுத்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேல்மடம் முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து அங்கிருந்து கொடிச்சீலை மாட்டு வண்டிலில் பருத்தித்துறை வீதி ஊடாக எடுத்து செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்தது. ஆலயத்தின் வெளிவீதி உலா சென்று சுப நேரத்தில் பூஜைகள் இடம்பெற்று கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நாளை வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் மகோத்சவ பெருத்திருவிழா தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் இடம்பெறவுள்ளது.
யாழ்ப்பாணத்திற்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ச பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்.
அதன்போது கோண்டாவில் பகுதியில் பி எஸ் சி மண்டபத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டார். நிகழ்வில் உரையாற்றுகையில் பெரமுன கட்சியினர் என்னை தமது கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிட அணுகியிருந்தனர். நான் அதனை மறுத்துள்ளேன். தற்போது இளம் அரசியல்வாதி ஒருவரை வேட்பாளராக களமிறக்கியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் போட்டியிடுவதே எனது இலக்கு. எனது பெயரிலும் ராஜபக்ச உள்ளமையினால் நான் முந்தைய அரசாங்கத்தின் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல. அந்த ராஜபக்ச குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாட்டு மக்களுக்கு இந்த அரசாங்கத்துடன் தொடர்புடையவராகவே என்னை தெரியும். ஆனால் நான் நீதியமைச்சராக சுயாதீனமாகவே இயங்கினேன். தற்போதுள்ள அரசாங்கத்தின் மீது மக்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்துள்ளமையை நான் அறிவேன். அதனால் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் தற்போது பாராளுமன்ற இருக்கின்றவர்களில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். அதேவேளை வடக்கு கிழக்கில் அபிவிருத்திக்கென ஒதுக்கப்பட்ட நிதிகளில் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான நிதி திரும்புகிறது. வடக்கு கிழக்கு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாமையிலே அதற்கு காரணம் என தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச யாழ்ப்பாணம் ஆயர் இல்ல குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளாரையும் சந்தித்துள்ளார்.
வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தினால் கடுமையான நிபந்தனைகளுடன் பிணை வழங்கப்பட்டுள்ளது.
மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதை அடுத்து வைத்தியசாலை நிர்வாகம் அவருக்கு எதிராக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கடந்த சனிக்கிழமை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் கையில் விலங்கிடப்பட்ட நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா நேற்று நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டார். அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் அர்ச்சுனாவுக்கு பிணை கோரி விண்ணப்பித்திருந்தனர். அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தது தவறான நடத்தை என்பதை ஏற்றுக்கொண்டதுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டால் அர்ச்சுனா கண்டிக்கு சென்று விடுவார் என மன்றில் தெரிவித்தனர். இதனை அடுத்து கடுமையான நிபந்தனைகளுடன் அர்ச்சுனா விடுவிக்கப்பட்டார். இருவரின் சரீர பிணையில் அதில் ஒருவர் உறவினராக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் சமூக ஊடகங்களின் வாயிலாக சுகாதார கட்டமைப்புக்கு எதிராக தவறான பிரச்சாரங்களை செய்து மக்களை அணி திரட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. அர்ச்சுனாவின் கையடக்க தொலைபேசியை ஆராய்ந்து மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமைக்கான ஆதாரங்கள் காணப்பட்டால் அதை வழக்கின் சான்றாக முன்வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கட்டளைகளின்படி வைத்தியசாலைகளுக்குள் அத்துமீறி நுழைந்து ரகளையில் ஈடுபடவும் தடை விதிக்கப்பட்டது. அத்துடன் அர்ச்சுனா விளக்கமறியலில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து இன ரீதியான மோசமான கருத்துக்கள் பரப்பப்பட்டு நீதிமன்ற அவமதிப்பு இடம்பெறுவது சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த விவகாரத்தில் இரண்டு தரப்பு சட்டத்தரணிகளும் நீதிமன்ற அவமதிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதாக வைத்தியர் அர்ச்சுனா தரப்பு சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலைக்குள் நுழைந்த போது அவருடன் சென்ற இரண்டு யூடியூபர்களும் மன்றில் அழைக்கப்பட்ட போது ஒருவர் திறந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாகினார். அவர்களுக்கு எதிரான விசாரணையை போலீசார் மேற்கொண்டு அடுத்த தவணையில் அதனை மன்றில் சமர்ப்பிப்பார்கள். வழக்கு எதிர்வரும் இருபத்தோராம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் போட்டியிட உள்ளதாக உத்தியபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் போட்டியிட உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பிலான அறிவிப்பு ஸ்ரீகாந்தாவால் வெளியிடப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து நிறுவியிருக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிறுத்தப்பட இருக்கின்ற வேட்பாளர் பற்றிய அறிவிப்பினை மேற்கொள்வதற்காக நாங்கள் இந்த சந்திப்பை இன்றைய தினம் தீர்மானித்து நடாத்த ஆரம்பித்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை தேர்ந்தெடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் மேற்கொண்ட முடிவின் பிரகாரம் நீண்ட ஆழமான பரந்துபட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு, கலந்துரையாடல்களுக்கு பிறகு, இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து அரசியல் அம்சங்களையும் பொறுப்போடும் நிதானத்தோடும் அலசி ஆராய்ந்த பிறகு நீண்ட நாள் தமிழ் தேசியவாதியும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும் ஊடகத்துறையிலே நன்கறியப்பட்டிருந்தவருமான திரு ப அரிய நேந்திரன் அவர்களை தமிழ் பொது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக தீர்மானி நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் எமது மக்களுக்கும் இந்த தேர்தலிலே அக்கறை கொண்டிருக்கிற சகல தரப்பினருக்கும் நாங்கள் அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இன்றைய இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் சில தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இன்று அவர்களாலே பாராளுமன்ற கடமைகளும் குறுக்கெடுக்கிற நிலைமையிலே அவர்கள் விரும்பியும் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அவர்கள் சார்ந்த கட்சிகளை, அந்த கட்சிகளைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் இங்கே பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரான திரு ப அரியநேந்திரன் அவர்களை உங்களுக்கு நான் முன்னாலே அழைத்து அவரை அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. இருந்தாலும் சம்பிரதாயபூர்வமாக இவர்தான் எங்கள் தமிழ் மக்களின் சார்பிலே, தமிழ் தேசியத்தின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் என்கிற அந்த அறிவிப்பினை நாங்கள் மேற்கொள்ள விரும்புகிறோம். இப்பொழுது தம்பி அரியநேந்திரன் அவர்களை இங்கே.
இலங்கை பாராளுமன்றத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக அதன் அரசியல் சபை உறுப்பினர் கே டி லால்காந்த பகிரங்கமாக தெரிவித்திருப்பதால் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கொழும்பு மாவட்ட உறுப்பினர் சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டக்காரர்கள் பாராளுமன்றத்தை முற்றுகையிட வந்தார்கள். மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர் லால்காந்த பாராளுமன்றத்தை முற்றுகையிட நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தோம். போராட்டக்காரர்களில் ஒரு தரப்பினர் அதற்கு இடமளிக்காத காரணத்தால் நோக்கம் வெற்றி பெறவில்லை என தற்போது குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றம் முற்றுகையிடப்பட்டிருந்தால் இலங்கையில் என்றும் தீ பற்றி எரிந்திருக்கும். பங்களாதேஷ் நாட்டின் நிலைமையை தோற்றம் பெற்றிருக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் டீல் அரசியல் இல்லையாயின் லால்காந்தாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஏனெனில் ஒரு குற்றச் செயலுக்கு அழைப்பு விடுப்பதும் தண்டனைக்குரிய குற்றம் என தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் தோற்றம் பெற்ற அரகலயவின் பிரதான சூத்திரதாரி அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், அதேபோல் பங்களாதேஷ் மாணவர் போராட்டத்தின் பிரதான சூத்திரதாரி அமெரிக்க தூதுவர் பீட்டர் காஸ் என்பது வெகு விரைவில் வெளிவரும் என தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்தவர்களாக நாட்டு மக்கள் காணப்படுகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தயாசிறி ஜெயசேகர தலைமையிலான கூட்டணி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்றைய தினம் கைச்சாத்திடும் நிகழ்வில் உரையாற்றும் போது சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்தார்.
மக்கள் போராட்டத்தின் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து நாட்டு மக்கள் அரசாங்கம் தொடர்பில் நம்பிக்கை இழந்துள்ளனர். நாட்டு மக்களின் நம்பிக்கையினை காப்பாற்றுவதே ஆட்சியாளர்களின் பொறுப்பாக காணப்படுகிறது. அதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கும் இடையில் கொள்கை ரீதியில் ஒற்றுமை காணப்படுகிறது. அரசியல் நோக்கத்துக்காக சந்தர்ப்பவாத உடன்படிக்கையாக இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை. நாம் ஊழல் ஆட்சிக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். ஜனநாயக உரிமைகளுக்கு மதிப்பளித்து செயற்படுவதுடன் மக்களை மையப்படுத்தி நாட்டை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதேவேளை பதவி நிலைகளினால் மாத்திரம் ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. பதவி நிலைகளின் பொறுப்பினை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதுவே சிறந்த தலைமைத்துவம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களது பாதுகாப்பு தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக கூறப்பட்டால் அவருக்கான மேலதிக பாதுகாப்பு குறித்து தேர்தல் ஆணைக்குழு தீர்மானம் எடுக்கும் என போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் பல்வேறு காரணிகளை முன்வைத்து மேலதிக பாதுகாப்பு கோரினால் அது குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்கப்பட முடியும் என தெரிவித்துள்ளது. அனைத்து வேட்பாளர்களுக்கும் சாதாரணமாக வழங்கப்படும் பாதுகாப்பு வழங்கப்படும் என போலீஸ் தேர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள அனைத்து வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் ஒன்றிணைப்பதற்கு பொதுபல சேனா அமைப்பு தீர்மானித்துள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை மக்களே தீர்மானிக்க உள்ளனர். ஆனால் மக்கள் அதனை தீர்மானிப்பதற்கு பொதுவான கொள்கையொன்று அறிவிக்கப்பட வேண்டும். தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இதனை அறிவிக்க வேண்டும். இதற்காக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாம் அழைப்பு விடுத்துள்ளோம். எதிர்வரும் இரண்டு மூன்று வாரங்களுக்குள் பாரிய அளவிலான மாநாடு ஒன்றை நாம் ஏற்பாடு செய்யவுள்ளோம். இந்த மாநாட்டினை அரசியல் செல்வாக்கு இல்லாத ஐயாயிரம் பௌத்த பிக்குகளின் பங்களிப்புடன் நடத்தவுள்ளோம். இந்த நாடு சுதந்திரமடைந்து எழுபத்தாறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இந்த காலப்பகுதியில் பல அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு ஏற்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டை ஆண்டுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவர்களது கொள்கைகளை மகா சங்கத்தினரிடம் தனித்தனியாக முன்வைக்க வேண்டும். நாட்டு மக்கள் அரசியலமைப்பு திருத்தத்தினை எதிர்பார்க்கவில்லை. நாட்டில் புதிய சட்டங்களையும் மக்கள் எதிர்பார்க்கவில்லை. மாறாக அவர்கள் தமது பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் போன்ற அன்றாட பிரச்சினைகளுக்கான தீர்வையே எதிர்பார்க்கின்றனர். எனவே புதிய ஜனாதிபதி தொடர்பில் மக்கள் கருத்தறியும் தீர்மானத்தை மேற்கொள்ளும் வகையில் பொதுவான கொள்கையொன்று அவசியம். இதனை நாட்டின் முக்கியமான அரசியல் தலைவர்களை ஒரே மேடையில் ஒன்றிணைத்து அறிவிக்க வேண்டும். இந்த புதிய தீர்மானத்தினை பொதுபல சேனா அமைப்பு எடுத்துள்ளது என ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை பெற்றுத் தருவதாக தாம் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களது வேதனத்தை நிர்ணயிக்கும் நடவடிக்கைகளை தொழில் அமைச்சு வேதன நிர்ணய சபையினூடாக மேற்கொண்டிருந்தது. தோட்டத்துறை என்ற பழமையான விடயத்தை என்னிடம் கூற வேண்டாம். தற்போது விவசாய முறைமையே கடைபிடிக்கப்படுகிறது. அதன் கீழ் லாபம் ஈட்டி தொழிலாளர்களை பராமரிக்க முடியாத நிறுவனங்களிடமிருந்து தோட்ட காணிகளை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தோட்டப் பகுதிகளில் உள்ள லயன் அறைகள் அமைந்துள்ள காணிகளை கிராமங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக மக்கள் துறையொன்று உருவாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்காக இந்த துறை உருவாக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு இயக்கத்தை மக்கள் துறையின் இயக்கியாக மாற்றும் வகையில் நாட்டில் சுதந்திரமான வலுவான கூட்டுறவு இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலையிலிருந்து நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட உள்ளது.
குறித்த வீதி தடை செப்டம்பர் நான்காம் திகதி மாலை பைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னரே திறந்துவிடப்படும். வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியால் பயணித்து யாழ் நகரை அடைய முடியும் என்பதுடன் ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியாலேயே பயணிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வீதி தடைகளை அமைப்பது தொடர்பாக துறைசார் அதிகாரிகளால் களவிஜயம் மேற்கொள்ளப்பட்டது. யாழ் மாநகர ஆணையாளர் எஸ் கிருஷ்ணேந்திரன், யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள், மாநகர சபை அதிகாரிகள் இதன்போது கலந்து கொண்டனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி கோயில் வளாகத்தை சுற்றி சில மாற்றங்களுடன் இம்முறை வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் ஆலயத்துக்கு பின்புறமுள்ள பருத்தித்துறை வீதி இரும்பு தகடுகளால் முற்றாக அடைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவம் நாளைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. கடந்த ஆண்டு நல்லூர் பெருந்திருவிழா நேரங்களில் அதிகரித்த பக்தர்களின் எண்ணிக்கை காரணமாக வீதி தடைகளில் பல அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு பக்தர்கள் பலர் மயக்கமுற்றதுடன் திருட்டுக்கும் வழிவகுத்தது. இதன்போது ஒரு சிலர் வீதி தடைகளை உடைத்து சென்றதுடன் போலீசார் தலையிட்டு வீதி தடைகளை தளர்த்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். ஆனால் இம்முறை மீண்டும் குறித்த விடயங்கள் எதுவும் கவனத்தில் கொள்ளாமல் பருத்தித்துறை வீதி இரும்பு தகடுகளால் முற்றாக அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆலய முன் வீதியில் ஆலயத்துக்கு மக்கள் சுதந்திரமான முறையில் நடந்து செல்வதற்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மாற்றுத்திறனாளிகள் பாதைகளை உபயோகிக்க முடியாதவாறும் இராணுவ சோதனை சாவடிகள் போன்ற அமைப்புடைய புதிய வீதி தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக விமர்சனங்கள் எழும்பியுள்ளது.
பொதுமக்கள் அதிகளவில் வரும்போது வீதிகளில் இவ்வாறு தடைகளை ஏற்படுத்துவது தேவையற்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் முடிந்தவரை தடைகளை தளர்த்த யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.